ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, வேண்டும் என்று நினைப்பது நம் கைவிட்டு போவதும், வேண்டாம் என்று நினைப்பது நம்மை தேடி வருவதும் வாழ்க்கையின் திட்டமாக மாறிவிட்டது. ஒரு நேரத்தில் வேண்டாம் என்று நாம் தூக்கி போடுவது ஒருவருக்கு மிகவும் தேவைப்படுவதாக மாறிவிடுகிறது. அப்படி உன் கையில் இருந்து தேவையில்லை என்று குப்பையில் கொட்டிய ஒன்று உன்னுடைய எதிரிக்கு மிக பெரிய ஆயுதமாக மாறி அதை எடுத்து மேற்கு திசை நோக்கி சென்றிருக்கிறான். என் பிள்ளையே, எதற்காக தெரியுமா? என்ன செய்வதற்காக தெரியுமா? அலட்சியம் காட்டாதே, உன் வாழ்க்கையில் அலட்சியம் காட்டாதே என்று பலமுறை நான் கூறியிருக்கிறேன். ஆனால் உன் அலட்சியத்தை தவிர வேறு எதுவும் உன்னிடத்தில் இருந்து வருவதில்லை. எனக்கு உன் மீது மிகவும் கோபமாகத்தான் வந்திருக்கிறேன். எத்தனை முறை சொன்னாலும் அலட்சியத்தோடு வாழ்ந்து வருகிறாய். பிறகு தெய்வத்தை குறை கூறுவது, சுலபமாக மற்றவர்களை குறை கூறுவதுதானே உன்னுடைய வேலையாக இருக்கிறது. பிள்ளையே, கோபப்படக்கூடாது என்று என்னை காத்து அடக்கி நின்றாலும் கோபப்படும் அளவுக்கு நீ செய்து விடுகிறாய். உன்னை ஒருவன் அழிக்க காத்திருக்கிறான். உன்னை ஒருவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நீ என்ன செய்தாலும் அதை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். உன்னுடைய பரம்பரையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். உன் எதிர்காலத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். உன்னுடைய வம்சத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அப்போது அவனுடைய ஆத்திரமும் அவனுடைய கோபமும் அவனுடைய எதிர்பார்ப்பும் எத்தனை பெரியதாக இருக்கிறது என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையா? வாழ்க்கை பாடத்தை எத்தனை கற்பித்தாலும் இன்னும் எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறினால் என்ன அர்த்தம் இது? எத்தனை புத்திசாலித்தனமாக உன் வாழ்க்கையை அவன் அழித்துக் கொண்டிருக்கிறான் தெரியுமா? இங்கிருந்து பார்த்து அவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயா, அவன் என்ன செய்கிறான் என்று? பதிலடி கொடுக்க வேண்டாமா? அவனை அழிக்க வேண்டாமா? உன்னை வாழ வேண்டாம், வாழக்கூடாது என்று நினைக்க அவன் யார்? அதுவும் கூட உனக்கு கோபம் வரவில்லையா? பிள்ளையே, அதற்காக கெடுதல் செய்பவனுக்கு கெடுதலை செய்துவிடு என்று உன்னை நான் கூறவில்லை. நீ செய்யும் வேளையில் நீ கவனமாக இரு என்றுதான் கூறுகிறேன். அடுத்தவனை நீ பார்த்து கொண்டே இருக்க வேண்டாம். அடுத்தவன் போல வாழ வேண்டும் என்ற ஆசையும் உனக்கு இல்லை. அடுத்தவன் வாழ்வை தட்டி பறிக்க வேண்டும் என்ற எண்ணமும் உனக்கு இல்லை. ஆனால் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டாமா?
உன்னுடைய எண்ணத்தை நீ காப்பாற்ற வேண்டாமா? அன்பு பிள்ளையே, உன்னை திட்ட எனக்கு மனமில்லை என்றாலும் திட்டினாலாவது உனக்கு நான் சொல்வது புரியுமா என்றுதான் நான் இப்போது திட்டிக் கொண்டிருக்கிறேன். கண்மணியே, நீ வேண்டாம் என்று ஏன் அதை குப்பை தொட்டியில் போடுகிறாய்? உன் பின்னால் அவன் கண்கள் சுத்திக் கொண்டே இருக்கும்போது அது அவன் கைக்கு கிடைத்தால் அதை வைத்து அவன் செய்வினை செய்து விடுவான் என்று உனக்கு தெரியாதா என்ன? அத்தனையும் தெரியாமல் போய்விட்டதா என்ன உனக்கு? அதை எடுத்து விட்டான் பிள்ளையே, அவன் கையில் அதை மாட்டிவிட வைத்து விட்டாயே, அதில் உன் சந்ததியே இருக்கிறதே என் பிள்ளையே. சுலபமாக செய்வினை செய்து விடுவானே. பாதிப்புகள் வந்த பிறகு பதற்றப்பட்டு பிரயோஜனமில்லை. எதையும் செய்வதற்கு முன்னால் புத்தியோடு யோசித்து செய்தால்தான் உன் வாழ்க்கையை இங்கே காப்பாற்ற முடியும். மனிதர்கள் எல்லாம் மனிதர்களாக இப்போது இல்லை என் பிள்ளையே, மிருகங்களாக மாறியிருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் எதையும் செய்யும் அளவுக்கு எண்ணம் கொடூரமாக மாறிவிட்டது. அப்படி என்னதான் போட்டாய் என்று யோசிக்கிறாயா? உன் தலைமுடியை குப்பையில் நீ கொட்டிவிட்டாய். குப்பையில் கொட்டிய தலைமுடியை அவன் கையால் எடுத்து ஆனந்தப்பட்டான். வெகு நாட்களாக என்ன கிடைக்கும் என்று காத்திருந்தேனே, அற்புதமான ஒன்று எனக்கு கிடைத்து விட்டதே என்று ஆனந்தத்தில் குதித்தான். அதை எடுத்து இப்போது மேற்கு திசையை நோக்கிச் சென்றிருக்கிறான். அன்பு பிள்ளையே, காரணங்களை அவனுக்கு கொடுத்து விடாதே. அவன் தேடிக்கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தும் சுலபமாக கொடுக்கிறாயே. அன்பு பிள்ளையே, தைரியமாக இரு என்று கூறினால் பத்திரமாகவும் நீ இருக்க வேண்டும். அலட்சியமாக இருந்துவிட்டால் எதுவும் செய்ய முடியாது. மேற்கு திசையை நோக்கிச் சென்றவன் செய்வினை செய்வதற்குள் உன் அன்னை உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் சத்திய நாராயணா படத்தையும் தங்கமே ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி உடனடியாக பரிகாரத்தையும் செய். அங்கு வேலை நடப்பதற்குள் நீ ஆரம்பித்து விட்டால் அவன் செய்யும் செய்வினை அங்கே செயலிழந்து போய்விடும். ஆச்சரியத்தில் அவனே குழம்பி விடுவான். புத்திசாலியாக நடந்து கொள். உடனடியாக வாங்கு, தாமதிக்காதே. ஓம் சக்தி. நன்றி.